ranipet மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா அவர்கள் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பேரிடர் விபத்து காலங்களில் கட்டிடங்களில் சிக்கியுள்ளவர்களை துரிதமாக மீட்பது தொடர்பாக அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினரின் செயல்விளக்க ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் நிலநடுக்கத்தின் பொழுது அல்லது பெரிய விபத்தின் பொழுது கட்டிடத்தில் சிக்கிக்கொள்ளும் மக்களை உயிருடன் மீட்பது தொடர்பான செயல் விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது. மீட்புக்கு உதவியாக பயன்படுத்தப்படும் நவீன உபகரணங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. பேரிடர் விபத்தின் பொழுது மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் தேசிய பேரிடர் மீட்புப்படை அலுவலகத்திற்கு தொலைபேசியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தகவல் தெரிவித்து மீட்புப் பணியை துரிதப்படுத்த கேட்டுக்கொண்டார். அதன் அடிப்படையில் மீட்புக் குழுவினர் வாகனத்தில் விரைவாக வருகை தந்து விபத்து நடந்த இடத்தை ஆய்வு செய்து விபத்தில் சிக்கி உள்ளவர்களை பத்திரமாக மீட்க ஆயத்தமாகினர். மீட்பு படையினர், முதலுதவி படையினர் என தனித்தனியாக பணிகள் ஒதுக்கப்பட்டு தயார் நிலையில் இருந்த பொழுது மீட்புக் குழுவினர் கட்டிடத்தில் துளையிட்டு சென்று பொதுமக்களை உயிருடன் மீட்டு வெளியில் கொண்டு வந்தனர். அவர்களுக்கான முதலுதவி சிகிச்சை குழுவினரால் வழங்கப்பட்டது.
மேற்கொள்வார்கள். தற்போது டீமானது பில்டிங்கை புரிகின்றனர்.
தொடர்ந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு மீட்கப்பட்ட நபர்கள் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த மீட்பு பணியின் பொழுது எவ்விதமான அடுத்த கட்ட விபத்து ஏற்படாமல் பாதுகாப்பாக செயல்படுவது குறித்து தொடர்ந்து படை வீரர்களுக்கு அறிவுரைகள் வழங்கப்பட்டன. இந்த ஒத்திகை நிகழ்ச்சியை ranipet சிப்காட் பகுதியில் உள்ள தொழிற்சாலை நிறுவனத்தினர் வருகை தந்து பார்வையிட்டனர். அவர்களுக்கு மீட்பு பணியின் பொழுது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. விபத்தின் பொழுது உடனுக்குடன் எங்கு தொடர்பு கொண்டு விபத்து குறித்து தெரிவிக்க வேண்டும் என்பது குறித்தும் அறிவுரை வழங்கப்பட்டது. இந்நிகழ்வினில் மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சுரேஷ், நான்காவது பட்டாலியன் கமாண்டர் திரு கபில், நேர்முக உதவியாளர் திரு விஜயராகவன், பேரிடர் மேலாண்மை வட்டாட்சியர் திருமதி ரூபிபாய் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.